இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculations. சரிங்களா, நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோம் அப்படின்னா, வியாழக்கிழமை காருண்யா அப்படின்னு குழுக்களுக்குண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் 584. லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு 409 455. சரிங்களா, 30/7/2025 அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 277. சரிங்களா, 277 376. ஸோ இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துருந்தோம், எப்படி ஒரு வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ரெக்வஸ்ட் தான் அது. சரிங்களா, வேண்டுகோளாக தாங்க கேட்குறோம். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிக்குங்க. காரணம், ஒரு மாதத்துக்கு சரிங்களா, ஒரு மந்த்துக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம். சரிங்களா, ஏபிசி பார்த்தீங்கன்னா ஃபுல் வின்னிங் நம்ம கொடுக்குறோங்க. ஃபுல் வின்னிங் நம்ம வாங்கி தரோம். ஏபிசி 10லேருந்து 15 வின்னிங் இந்த மாதத்துக்கு நம்ம 15 வின்னிங் நம்ம கொடுத்துட்டோம். சரிங்களா, இன்னும் ஒரு நாள், இந்த ஒரு 4 நாள் இருக்குது. மிஷின் நம்பர் guessing வச்சு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 4 நாள் இருக்குது. ஜூலை மந்த்துக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டோங்க. நம்ம 2D டெய்லியுமே 2D கொடுக்குறோங்க. சரிங்களா, டெய்லியுமே 2D கொடுக்குறோம். இந்த மாதத்துக்கு இப்போ வரைக்கும் ஜூலை மந்த்துக்கு 15 வாங்கியாச்சு, வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா, ஸோ அதனால் கண்டிப்பாக என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருக்கும், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ அதுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி எந்த சேனல் எப்படி எடுத்து கொடுப்பாங்கன்னு தெரியாதுங்க. மாதத்துக்கு ஒரு ஏபிசி ஃபுல் வின்னிங் வரதே பெருசுங்க. நாம் மாதத்துக்கு 10லேருந்து 15 கொடுக்குறோம். இந்த மாதத்துக்கு 15 கொடுத்துட்டோம். அந்த ஒரு மரியாதைக்காவது லைக் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். வீடியோ ஓடும்பொழுது உங்களை கஷ்டப்படுத்துறதுக்குலாம் எதுவும் சொல்லுங்க. வீடியோ ஓடும்போது லைக் பட்டனு கீழே இருக்கும், அழுத்திட்டு நீங்கள் guessing-ஐ பாருங்கள், எடுத்து யூஸ் பண்ணுங்கள். சரிங்களா, அதுதாங்க மீண்டும் மீண்டும் சொல்கிறோம். சரிங்களா, கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், இப்போ நம்ம கொடுக்குற guessing மிஷின் நம்பரில் வந்துட்டால், மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்குற guessing தான் ப்ளஸ். அதனால தான் எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்ம சொல்கிறோங்க. அந்த guessing உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், KLDS அந்த மாதிரி நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க்கு, இந்த வீடியோவோட லிங்க் எடுத்துகிட்டு போய் கூட ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்படி புரிஞ்சாதான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 5 ஜோடி எடுக்க முடியும். அப்படி எடுத்தால் தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியும். சரிங்களா? இந்த 376க்கு எப்படி ஒரு நம்பர் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 2 376ன்னு கொடுத்துருந்தோம். ஆக்சுவலி இது 7ங்க, பவரில் போச்சு. சரிங்களா? ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம வந்து இங்கேயும் பார்த்தீங்கன்னா 3 தான் கொடுத்துருந்தோம். அதுவும் பவரில் வரும் நம்ம காட் நம்பர். ஸோ 7 7 376 நம்ம 5D வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் போச்சு. இருந்தாலும் 3D வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 386. சரிங்களா? நிறைய நம்பர் கொடுத்துருந்தாங்க. 386, 386, 374 வின்னிங் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ போய் பாருங்கள், எந்த அளவுக்கு guessing கொடுத்துருக்கோம், எப்படி வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோன்றதை கொஞ்சம் பாருங்கள். சரிங்களா? கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்ட். சரிங்களா? சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்ட், ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 2 8 0 6, பி போர்டில் 2 4 3 1. வரிசையாக இருக்குன்னு பார்க்க வேணாங்க, என்ன போர்டு வருதோ அதான் கொடுக்குறோம். சரிங்களா? அப்படி யாராவது ஃபீல் பண்ணுவாங்க புதுசாக பார்க்குறவங்க, பழைய ஆளுங்களுக்கு தெரியும். சி போர்டு 4 7 0 9 6ங்க. மிஸ் நம்பர் வந்தப்பறம் ஒன்று மாற்றிக்கோங்க. ஸோ இதில் இப்போதைக்கு நான் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒவ்வொரு போர்ட்லேயும் நான் ஒவ்வொரு நம்பர் நான் இன்றைக்கி கொடுக்குறேங்க. சரிங்களா? ஒவ்வொரு போர்ட்லேயும் நான் ஒவ்வொரு நம்பர் கொடுக்குறேன். ஸோ அது டாப் மோஸ்ட் இருக்கக்கூடிய நம்பர் தான். அதில் இந்த நம்பரும் இந்த நம்பரும் ரொம்ப ரொம்ப முக்கியம், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அந்த மாதிரி தான் வர மாதிரி இருக்குது. அதனால தான் ஃபஸ்ட் ஆப்ஷனாக ஏபிபிசிஎஸ்சியில் நான் அந்த நம்பர் எடுத்து கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியுங்க, 24 16 22. சரிங்களா? முடிஞ்சால் 4 4மே பயன்படுத்துங்க. மிஸ்ஸு நம்பர் பார்த்துட்டு கீழே இருக்க கொடுத்துருக்கோம். சரிங்களா? 7 7 4 7 8 5 9 6 4 4 சொன்னோம் இல்லைங்களா? 2 2 4 4 2 4 அப்படி ஒரு பேர் 8 9. சரிங்களா? 1 9 3 4 1 1 8 8 கொஞ்சம் கண்ணு வச்சுக்கோங்க, ஒரு வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது. சரிங்களா? மிஷின் நம்பர் பார்த்துட்டு பயன்படுத்திக்கலாம், கண்டிப்பாக வரத்துக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஒரு கண்ணு வச்சுக்கோங்க, பார்க்கலாம். மிஷின் நம்பரில் இறங்கலாம் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆல்போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஆல்போர்ட் பார்த்துடலாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்கள்கிட்ட வந்து காசோ பணமெல்லாம் எதிர்பார்க்கறது இல்லைங்க. ஏன்னா நான் ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறேன். ஏஐ கால்குலேஷனில் நம்ம ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். என்ன சொல்ல போனால் கூட நம்ம ஓப்பன் போஸ்ட்டு கூட 3 மணிக்கு நம்ம போடுறோம். சரிங்களா? உங்கள்கிட்ட வந்து நம்ம ஃப்ரீயாக தான் நம்ம கொடுக்குறோம். எடுத்து அதை பயன்படுத்திக்காங்க. நான் கேட்குறது ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான். ஒன்று, எனக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் லைக் பண்ணி உங்கள் விருப்பத்தை தெரிவிங்க. அடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ண சொல்லணும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு மட்டும் தான் சொல்கிறோம். அதை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்கும். அதுக்கு காரணம் மாதத்துக்கு 10லேருந்து 15 ABC full winning, daily 2D winning கொடுக்குறோம். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஸோ அப்போ லைக் பண்ணிவிட்டு எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள்.
சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா? ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க்கு, இந்த வீடியோவோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மீண்டும் சொல்கிறேன், வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ போடணுன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். லைக் பண்ணி இந்த மாதிரி பண்ணுங்கள். இனிமேல் வந்து அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா எனக்கு மினிமம் ஒரு 1000 பேராவது பார்த்தா தாங்க அடுத்த நாள் வீடியோ போடலான்ட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் அதை கொஞ்சம் உங்களுக்கு யாருக்கெல்லாம் வீடியோ வேணும், நம்ம guessing வேணும் ஃபீல் பண்ணுறீங்களோ கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? இப்போ நீங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் பார்த்த மாதிரி தான். நீங்கள் ஒரு 10 பேர்த்துக்கு ஷேர் பண்ணி விட்டீங்க, அதில் ஒரு 5 பேர் பார்த்தா கூட நமக்கு இங்கே எனக்கு கொஞ்சம் கவுண்ட் வருங்க. அந்த 1000 மினிமம் 1000 பேர் பார்த்தா தான் அடுத்த நாள் நான் guessing வீடியோ போடுவேன், சரிங்களா? அப்படி இல்லைன்னா எம்சி guessing மட்டும்தான் போடுவேன், மிஷின் நம்பர் guessing மட்டும் தான் கொடுப்பேங்க. ஓப்பனாக சொல்லிடுறேன் நான். ஸோ நீங்கள் வந்து அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ பார்க்குறேங்க 13,000 பேர் இருக்கீங்க, சரிங்களா? அட்லீஸ்ட் ஒரு 4,000 பேர் 5,000 பேர் அது பார்க்கலாம். 1000 பேர் கூட பார்க்குறதில்ல. 1000 பேர் பார்த்துட்டு இருந்தீங்க, இப்போ அது கூட பார்க்குறதில்ல. காரணம் நம்ம போடுறதில்லன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. பட் நம்ம கொடுத்துட்டு தாங்க இருக்கிறோம், சரிங்களா? நம்ம வீடியோ கொடுத்துட்டு தான் இருக்கோம், ஓப்பன் போஸ்ட் போட்டு தான் இருக்கோம். செக் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இந்த அளவுக்கு நாங்கள் வந்து ஒரு guessing எடுத்து வீடியோ எடுத்து உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம், ஹார்ட் ஒர்க் பண்ணி கொடுக்குறோன்னா நீங்கள் உங்களோட இது சப்போர்ட்டை வந்து இந்த மாதிரி கொடுங்க, சரிங்களா? எங்களை கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, சரிங்களா? வீடியோ போடணுன்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், பார்த்துக்கலாங்க. இப்போ ஆல்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்த்தீங்கன்னா 2 4 போகிறோங்க, சரிங்களா? சப்போர்ட் 8ஆம் நம்பர் போகிறேன். இந்த 7 1 என்னன்றது தெரியும், தெரியல அப்படின்னா கடைசி 5 வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக சொல்லியிருப்பேன், தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிசி 3D numbers பார்த்துடலாம். 3D number 6D number என்ன இருக்கோ நம்ம அதை எடுத்து கொடுத்துருப்போம். பார்த்தீங்க அப்படின்னா 818, 916, 716, 349, 496, 986. இதில் பார்த்தீங்கன்னா 9 6 1 6 4 9 இந்த மாதிரியான பேர் இருக்கும். மேலே கொடுத்துருப்போம். மிஸ் ஆயிருந்தால் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. 6 6 143, 345, 3 4 பேர் கொடுத்துருப்போம். ஃபஸ்ட்டு 2 ஃபார்முலாவில் வந்ததுங்க, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த 2 ஃபார்முலாஸில் வந்தது பார்த்தீங்க அப்படின்னா 817, 929, 809, 4 4 2 கொஞ்சம் கண்ணு வச்சுக்கோங்க. 474 பாருங்கள், 4 4 பேரில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 2 2 பேர்லேயும் கொடுத்துருக்கோங்க. இதையுமே கொஞ்சம் கண்ணு வச்சுக்கோங்க, சரிங்களா? 2 2 4. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 8 470ங்க. இது ஒரு ஃபாலோயிங் நம்பர்னு உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், சரிங்களா? கொடுத்துட்டு தான் இருக்கும். 818, சரிங்களா? 2 3 4 ஃபார்முலாவில் கொடுத்துட்டோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 5 6 ஃபார்முலா. ஓ கீழே போச்சுங்களா, சாரி ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே தான் சொல்லியிருக்கோம். சரிங்களா? 470 இந்த மாதிரி தான் சொல்லியிருக்கோம், பாருங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 9 0 16, புரியுதுங்களா? 16ன்ற நம்பர் பாருங்கள் எத்தனை இடத்துல வருது, பயன்படுத்திக்கோங்க. 161, 775, 875ங்க. சரிங்களா? முடிஞ்ச 985 யூஸ் பண்ணுங்கள். 785, 985, 581, 901, 149, 784. ஒரு ஃபாலோயிங் நம்பர். இந்த அண்டர்லைன் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மீண்டும் சொல்கிறேன், வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ போடணுன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு மினிமம் ஒரு 1000 மெம்பராவது வந்து பாருங்கள், எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். சரிங்களா? அப்படி வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக கேட்டிங்கன்னா தான் மிஷின் நம்பர் கெஸ்ஸிங்கில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங்கும் சரி, ஸ்க்ரீன்ஷாட்டும் சரி மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியும். எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.